10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வக்ஃபு வாரிய திருத்த மசோதா மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டு நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் இந்த மசோதாவின் சிறப்பு அம்சங்கள் குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விவரித்துள்ளார். அவரது அறிக்கையில் அரசமைப்பின் பிரிவு 25 மற்றும் 26 கீழ் வக்ஃபு வாரியம் இடம்பெறாது என உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. யாருக்கு உரிமை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு உரிமையை வழங்கவே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பொதுப்பட்டியலில் இருப்பதால் சட்டம் இயற்ற நாடாளுமன்றத்திற்கும் இந்திய அரசுக்கும் அதிகாரம் உள்ளது. வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா இதற்கு முன்பு 1954, 1995, 2013 ஆகிய ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 1976ஆம் ஆண்டு வக்ஃபு விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அனைத்து வக்ஃபு வாரியங்களும் முத்தாவளிகளின் கைகளுக்கு சென்றுவிட்டது. அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். வக்ஃபு குறித்து பல வழக்குகள் வருவதால் ஒரு ஆணையம் கொண்ட முறை அமைக்கப்பட வேண்டும். வக்ஃபு வாரியங்களில் தணிக்கை மற்றும் கணக்குகள் சரிவர இல்லை, அதை முறைப்படுத்த வேண்டும் என 3 முக்கிய பரிந்துரைகள் சச்சார் கமிட்டியால் கூறப்பட்டன. அவை நிறைவேற்றப்படாமல் நிலுவையிலேயே உள்ளது. இவை அனைத்தும் இந்த சட்ட திருத்தத்தில் இடம்பெற்றுள்ளது. சென்ற ஒரு ஆண்டில் மட்டும் சட்டவிரோத வக்ஃப் வாரிய சொத்து மாற்றம் குறித்து 194 புகார்கள் ஆன்லைனில் வந்துள்ளன. 93 வழக்குகள் வக்ஃப் வாரிய நிர்வாகிகளுக்கு எதிராக வந்துள்ளன. கூடுதலாக 279 புகார்களும் பதிவாகியுள்ளன. போராஸ், அகமதியாக்கள், அக்கானி இஸ்லாமியர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பதால் அவர்களின் தேவைகள் பழைய வக்ஃப் வாரிய சட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. வக்ஃப் வாரியங்களில் 12,792 வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. 19,207 வழக்குகள் தீர்ப்பாயம் மற்றும் ஆணையங்களில் நிலுவையில் இருக்கின்றன. எனவே வழக்குகளை 90 நாட்களில் பதிவு செய்து கோப்புகளில் இட வேண்டும். அதற்கான தீர்வு 6 மாதங்களில் வழங்கப்பட வேண்டும் என்ற சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. வக்ஃப் வாரியத்தில் வெளிப்படைத்தன்மையை கொண்டுவர தொழில்நுட்ப உதவியோடு மேற்பார்வை பணிகள் மேற்கொள்ளப்படும் என திருத்தம் கொண்டுவரப்படுகிறது. மத்திய மற்றும் மாநில வக்ஃப் வாரியங்களில் பெண்களின் பிரதிநிதித்துவம் கொண்டுவரப்படும். இஸ்லாமிய மதத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் வழங்கப்படும். வக்ஃப் வாரியங்களை சிறப்பாக நடத்த நிர்வாகத்திறனுள்ள அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். வக்ஃப் வாரியம் அமைந்துள்ள மாநிலத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த நிர்வாக குழுவில் இடம்பெறுவார். இஸ்லாமிய ஏழை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் பறிக்கப்படுவது தடுக்கப்படும். எனவே வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை தமிழக பாஜக முழுமையாக வரவேற்கிறது என்று அண்ணாமலை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.